திங்களுமாட சூலமுமாட திரிசடை மீதொரு கங்கையுமாட உலகனும் மாபெரும் உலகனும் மாபெரும் மேடையிட்டானதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். உலகனும் மாபெரும் மேடையிட்டானதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றான் ஆடுகின்றான். இத்துடன் இந்த திருவாசக முற்றோதல் நிறைவு பெற்று அடுத்த நிகழ்வு இந்த திருப்பணி முடிஞ்சு கும்பாபிஷேகத்துக்கு வந்து இதே திருவாசகம் போது நடத்தணும். மூணாவது முற்றம் என்னம்மா, நீங்க கண்ணுல அந்த அம்மாவுக்கு தண்ணியில தார தாரையா வருதுங்க. என்ன சொல்ல, எங்கிருந்தோ வந்து அவங்க சொந்த ஊர் அவங்க என்ன நேட்டிவ் என்னமா, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து இந்த ஊர்ல ஜிஹெச்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்து இந்த ஊரை தத்தெடுத்து இங்கே இருக்காங்க. அவங்க வீடெல்லாம் அங்க கட்டிட்டாங்களா தவிர அங்க ஒரு நாளும் குடியிருக்காங்களா என்னன்னு தெரியல. இங்கே இருந்து இந்த திருப்பணி இந்த சிவத்துக்காக தொண்டாற்றுறாங்க. உங்க பணி பெரு சிறந்து சீக்கிரம் கும்பாபிஷேகம் இதுக்காக நடத்தணும். திருவாசகத்தின் நிறைவு பதிகமாக அச்சப்பதிகம்.